லிஃப்ட்லலாம் ஏறும்போது அதில் பார்க்கலாம், இத்தனை பேர் தான் ஏறணும் அப்படின்னு போட்டிருக்கும். எட்டு பேர் ஏறலாம், பன்னெண்டு பேர் ஏறலாம் அப்படின்ட்டு. சில நல்ல லிஃப்ட்லாம் அந்த எட்டு பேர் ஏறுறதுல ஒம்பது பேர் ஏறிட்டாங்கன்னா உடனே லைட் அடிக்கும், ஓவர் வெயிட் அப்படின்னு. யாராவது ஒருத்தர் இறங்கின பிறகு தான் அதில் ஏற முடியும். இப்படி எல்லா பொருட்களும் எல்லா மிஷினும், அது ஒரு லாரியாக இருந்தால் கூட மேக்சிமம் கெப்பாசிட்டி அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. மேக்சிமம் கெப்பாசிட்டினா அதன் மேலே பாரம் சுமத்தக்கூடிய அல்லது எவ்வளோ வெயிட் ஏற்றலான்னா ஒரு பர்டிகுலர் மேக்சிமம் வெயிட் வச்சுருப்பான். அதுக்கு மேலே அதை ஏற்ற முடியாது. அதுபோல் மனிதர்கள்லையும் கூட நமக்கு ஒரு மேக்சிமம் வெயிட் இருக்குது. அந்த மேக்சிமம் வெயிட் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஃபர் ஆகுது. சில பேர் சின்ன விஷயங்களுக்கே ஒடிஞ்சு போயிடுவாங்க, சின்ன விஷயங்களை அவங்களால தாங்க முடியாது. சில பேர் கொஞ்சம் அதிகமான விஷயங்களை தாங்குவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட சில விஷயங்களை அவங்களால எவ்வளோ வேணால் தாங்க முடியும். ஆனால் இன்னொரு சைடில் சில விஷயம் நமக்கு மற்றவங்களுக்கு பார்க்கறதுக்கு சாதாரணமாக தெரியும், ஆனால் அதில் அவங்க உடஞ்சி போயிடுவாங்க. ஸோ ஏரியாஸ் வேற வேற மாதிரி இருக்கும். சில ஏரியாஸில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, சில ஏரியாஸில் வீக்காக இருப்பாங்க. ஸோ நம்ம அந்த மேக்சிமம் கெப்பாசிட்டியை வரும்பொழுது நம்ம கவனமாக இருக்கணும். நம்முடைய பிரேக்கிங் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோமான்றதை நம்ம பார்க்கறதுக்கு கற்றுக்கொள்ளணும். சின்ன விஷயங்களை கூட தாங்க முடியாத எரிச்சல் அடைகிறோம். நம்முடைய எல்லா ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸும், அல்லது நீங்கள் ஜபம், அந்நிய பாஷை பேசுறது, ஐக்கியமாக கூடி வர்றது, நீங்கள் என்ன ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ்னு வச்சாலும் இது எதுவுமே கடவுளை திருப்திப்படுத்துறதுக்காக இல்லை. நிறைய பேர் அது அங்கே தான் ஒரு தப்பு பண்ணுறோம் பாருங்க, கடவுளை திருப்திப்படுத்துறதுக்காக நினச்சிக்கிறோம். இது எல்லாமே நம்ம நன்மைக்காக. இப்போ கூட நம்ம ஆட்கள் ஹெல்மெட் போடுறதும் சரி, அல்லது இப்போ இந்த கொரோனா இருக்கிறதுனால மாஸ்க் போடுறதும் சரி, எதுக்காக மாஸ்க் போடுறாங்க பாருங்க, எதுக்காக மாஸ்க் போடுறாங்க அல்லது எதுக்காக ஹெல்மெட் போடுறாங்கன்னா, இந்த ஃபைன்லேருந்து தப்பிக்கிறதுக்காக. கவர்மெண்ட்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இதிலெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ தான் நம்ம அதை வந்து போடுறோம். யாரும் நம்ம சேஃப்டிக்காக நினைக்கிறது இல்லை. அதனால தான் சில பேர் மாஸ்க் போட்டால் கூட மூக்கு மேலே போடாமல் வாய் மேலே போட்டுக்கிறாங்க, எப்படியோ போடணும்னு சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு. இதுதான் பழைய ஏற்பாடு விஷயம். லா லா வரும்போது இப்படி தான் நடக்கும் பாருங்க. ஏன்னா அது என்னுடைய இருதயத்துலேருந்து அது என்னுடைய பாதுகாப்புக்குன்னு தெரில. ஜெபம் பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக ஜெபம் பண்ணுறேன், பைபிள் படிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக பைபிள் படிக்கிறேன். இல்லைன்னா கடவுள் எங்கே அடிச்சு போடுவாரோ, கடவுள் அட்டண்டன்ஸில் ஆப்சன்ட் போட்டுருவாரோன்ற மாதிரி போகுது. கடவுள் அங்கே பெரிய அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர் வச்சு அதெல்லாம் பண்ணல. ஆனால் நம்முடைய உள்ளான மனுஷன்ல நம்ம வல்லமையாக பலப்படுவதற்கு சில ப்ராக்டிசஸ் இருக்குது. அந்த ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்முடைய உள்ளான மனுஷன் இந்த மாதிரி போராட்டமான சூழல்ல அல்லது தாங்கும் சக்தியை அதிகரிக்கிறதுக்கான ஒரு காரியமாக அது பயன்படுகிறது.
ஒரு ரவுடி வர்றான், உங்களை அடிக்க தாக்கிறதுக்கு வர்றான், டக்குன்னு பக்கத்தில் ரெண்டு முட்டையை எடுத்து உடச்சி ஊற்றி நாலு தண்டால் எடுத்துட்டு அவனை ஜெயிக்க முடியாது. அது தினந்தோறும் முட்டை சாப்பிட்டு தண்டால் எடுத்து உடம்பை ஃபிட்டாக வச்சுருந்தா எப்பேற்பட்ட ஆள் வந்தாலும் எதிர்க்கலாம், அல்லது நம்மளை எதிர்க்க வர்ற ஆளே யோசிப்பாங்க. அது மாதிரி தான் நாம் ஸ்பிரிச்சுவலாக வெயிட்டாக இருந்தோம்னு சொல்லி சொன்னால், ஸ்ட்ராங்காக இருந்தோம்னு சொல்லி சொன்னால், நம்ம வந்து போராட்டங்களே நமக்கு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் எவ்வளோ பெரிய போராட்டங்கள் வந்தாலும் நம்மளால் தாங்க முடியும், நம்ம பலவீனமாக மாட்டோம். அதுக்கு தான் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ்ன்றதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அது ஏதோ தேவனை திருப்திப்படுத்துறதுக்காக இல்லை, ப்ரெஷர் ஹேண்டிலிங் எபிலிட்டி அதிகமாக்கிறதுக்காக.